ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வரும் டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை இந்த வருஷத்துக்கான திருக்கார்த்திகை தீபமாகும். இப்போ நாம் சொல்லக்கூடிய பொருட்களால் ஏதாவது ஒரு பொருள் முடிஞ்சால் எல்லா பொருளையும் வாங்கி வீட்டில் வைக்க முயற்சி பண்ணுங்க. சகல விதமான செல்வமும் சகல விதமான சௌபாக்கியமும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். அது என்ன பொருள் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு என்னென்ன பொருள் வாங்கணும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். திருக்கார்த்திகை தீபம் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழாகும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த மலையில் ஜோதியாக காட்சி கொடுத்த பிறகு நம்ம வீட்டில் திருக்கார்த்திகை தீபத்தை ஏற்றி இருளாக இருக்கின்ற வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்ற அமைக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த திரு திருக்கார்த்திகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அப்படிங்கும்போது அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் ஆகும். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக வரக்கூடிய கார்த்திகை மாதம் எக்கச்சக்கமான சிறப்பை பெற்றிருக்கிறது. அக்கினி சொரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கும் அக்கினியில் உதித்த முருகப்பெருமானையும் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய விஷ்ணுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் எக்கச்சக்கமான சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்குதாம். அப்படிப்பட்ட திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமையில் வந்திருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் இருக்கக்கூடியது பரணி நட்சத்திரம். டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டில் நீங்கள் பரணி தீபத்தை ஏற்றலாம். அதன் மூலமாக யம பயம் நீங்கும். திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி சொரூபமாக காட்சி கொடுத்த பிறகு நம்ம வீட்டோட பூஜை அறையில் பூஜை செய்துட்டு உங்கள் வீடு முழுக்க ஒளிமயமாக மாற்றுற மாதிரி அகல் விளக்குக்கெல்லாம் தீபத்தை ஏற்றி இருட்டில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெளிச்சத்துக்கு மாற்றிடலாம். புதன்கிழமை உங்கள் வீட்டில் மொத்தமாக இருபத்தேழு எண்ணிக்கையில் நீங்கள் தீபம் ஏற்றணும். நிலைவாசல், சமையலறை, பின்வாசல், மாடி, நீர்த்தொட்டி, வரவேற்பறை என எல்லா இடங்களிலும் அகல் தீபம் ஏற்றலாம். கார்த்திகை மாதத்தில் கிடைக்கக்கூடிய கார்த்திகை பொரியை வாங்கிட்டு வந்து வெல்லம் கலந்து அதை பூஜை அறையில் சிவபெருமானின் பாதத்தில் வைப்பது மிகவும் விசேஷமானதாகும். அன்றைய நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள்: புது அகல் விளக்கு, திரி, எண்ணெய், சாம்பிராணி, தாமரைத்தண்டு திரி ஆகியவற்றை புதிதாக வாங்கி வந்து தீபம் ஏற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா என அவருடைய நாமத்தை கூறி தீபம் ஏற்றலாம். வாழ்க்கையில் நல்ல பிரகாசமான வாழ்க்கை தான் அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.